வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருமுறையில் திருமுதுகுன்றம், அதாவது திருப்பணி செய்திட பொருள் வேண்டிய pathigam இது. திருமுதுகுன்றம் என்ற பெயரிடப்பட்ட இத்திருத்தலத்தில் பெருமானின் திருக்கருணையை போற்றியதோடு அல்லாமல் சிவனடியார்களுக்கு பரவையார் மூலமாக சேவை செய்திட 10,000 பொற்காசுகளை முறையிட்டு அதனை பெற்று என்ன செய்கிறாங்க, மணிமுத்தாறில் அதனை விட்டு திருவாரூர் குளத்தில் எடுத்தாங்க. எவ்வளவு அதிசயம் பாருங்க. பொன் செய்த மேனியினரே புலித்தோலை அரைக்க அசைத்தீர், முன் செய்த மூ எயிலும் எரித்தீர் முதுகுன்றம் அமர்ந்தீர், மின் செய்த நுண்ணிடையால் பறவை இவள் தன் முகப்பே என் செய்தவாறு அடிகேல் அடியேன் இட்டலம் கெடவே. உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொன்னை தந்தருளி திகழும் முதுகுன்று அமர்ந்தீர். வம்பு அமரும் குழலால் பறவை இவள் வாடுகின்றாள் எம்பெருமான் அருளீர் அடியேன் இட்டலம் கெடவே. பக்தா பக்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே, முத்தா முக்கண்ணனே முதுகுன்றம் அமர்ந்தவனே, மைத்தாரும் தடங்கண் பறவை இவள் வாடாமே அத்தா தந்தருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. மங்கை ஓர் கூறு அமர்ந்தீர் மறை நான்கும் விரித்து உகந்தீர், திங்கள் சடைக்கு அணிந்தீர் திகழும் முதுகுன்றம் அமர்ந்தீர். கொங்கை நல்லால் பறவை குணம் கொண்டு இருந்தால் முகப்பே அங்கணனே அருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. மையாரும் இடற்றாய் மறுவார் புறமூன்று எரித்த செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்று அமர்ந்தாய். பையாரும் அரவு ஏர் அல்குலால் இவள் வாடுகின்றாள் ஐயா தந்தருள்வாய் அடியேன் இட்டலம் கெடவே. நெடியான் நான்முகனும் இரவியோடு இந்திரனும் முடியால் வந்து இறைஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே. படியாரும் இயலால் பறவை இவள் தன் முகப்பே அடிக்கேல் தந்தருளீர் அடியேன் இட்டலம் கெடவே. கொந்து அணவும் பொழில் சூழ் குளிர்மா மதில் மாளிகை மேல் வந்து அணவும் மதிசேர் சடைமா முதுகுன்று உடையாய். பந்து அணவும் விரலால் பறவை இவள் தன் முகப்பே அந்தணன் அருளாய் அடியேன் இட்டலம் கெடவே.
பரசு ஆறும் கரவா 11 கணமும் சூழ முரசரார் வந்து அதிர முதுகுன்றம் அமர்ந்தவனே. விரை சேரும் குழலால் பறவை இவள் தன் முகப்பே அரசே தந்தருள்வாய் அடியேன் இட்டலம் கெடவே. ஏத்தாது இருந்த அரியேன் இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கு எல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே. பூத்து ஆறும் குழலால் பறவை இவள் தன்முகப்பே கூத்தா தந்த அருளாய் கொடியேன் இட்டலம் கெடவே. பிறையாரும் சடை எம்பெருமான் அருளாய் என்று முறையால் வந்தமரார் அமரர் வணங்கும் முதுகுன்றம் தம்மை மறையார் தம் குரிசில் வயல் நாவல் ஆரூரான் சொன்னர் இறையால் பாடல் வல்லாருக்கு எளிதாமே சிவலோகம் அதே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.